வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். ஆவடி இராணுவ வாகன தொழிற்சாலையில் ஐடி படித்தவர்களுக்கு வேலை. காலியிடங்கள் எண்ணிக்கை 1850. முழுமையான செய்தியை காண்போம். சென்னைக்கு அருகே ஆவடியில் செயல்பட்டு வரும் இந்திய இராணுவத்திற்கு சொந்தமான இராணுவ கனரக வாகன தொழிற்சாலையில் கீழ்வரும் காலியிடங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிய தகுதியானவர்கள் தேவை. விவரம் வருமாறு: காலியிடங்கள் எண்ணிக்கை 1850. கல்வி தகுதி ஏற்பட்டுள்ள ஐடி ட்ரேடு விவரம், ட்ரேடு வாரியாக காலியிட விவரம் அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி காலியிடங்கள் ஏற்பட்டுள்ள ஏதாவது ஒரு ட்ரேடில் ஐடிஐ படிப்பை முடித்து என்ஏசி சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். ஆயுத தொழிற்சாலையில் அப்ரண்டிஸ் பயிற்சி பெற்றவர்கள், பணி அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். Junior technician contract basis blacksmith, junior technician contract basis carpenter, junior technician contract basis electrician, junior technician contract electroplater, junior technician contract examiner, electrician fitter general, fitter electronics, machinist, welder, junior technician contract fitter general, junior technician contract fitter AFV, junior technician contract fitter auto electric, junior technician contract fitter electronics, junior technician contract, junior technician contract machinist, junior technician contract heat treatment, junior technician contract operator material handling equipment, junior technician contract painter, junior technician contract rigger, junior technician contract sand and shot blaster, junior technician contract welder. மொத்த காலி இடங்கள் எண்ணிக்கை 1850. அட்டவணையை பார்த்து முழுமையான செய்தியை தெரிந்து கொள்ளவும்.
வயது 35க்குள் இருக்க வேண்டும். வயது வரம்பு சலுகை: விண்ணப்பதாரரின் உச்ச வயது வரம்பு 19/7/2025 தேதியின்படி கணக்கிடப்படும். எஸ்சி, எஸ்டி பிரிவினர்களுக்கு 5 வருடங்கள், ஓபிசி பிரிவினருக்கு 3 வருடங்கள், பிடபிள்யூடி பிரிவினருக்கு தலா 10 வருடங்கள் சலுகை தரப்படும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: ட்ரேட் டெஸ்ட், பணி அனுபவம் ஆகியவற்றின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவர். மேற்கண்ட தேர்வு தொடர்பான அனைத்து விவரங்களும் மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்கப்படும். விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 300. கட்டணத்தை எஸ்பிஐ வங்கி சலானை பயன்படுத்தி செலுத்தவும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, இஎக்ஸ்எஸ்எம் பிரிவினர்கள் மற்றும் பெண்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. விண்ணப்பிக்கும் முறை: www.oftr.formflix.org என்ற இணையதளம் வழியாக விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து ஆன்லைன் முறையில் 19/7/2025ஆம் தேதிக்கு முன் அனுப்பவும். விண்ணப்பத்துடன் தேவையான சான்றுகளின் சுய அட்டஸ்ட் நகல்களை ஸ்கேன் செய்து இணைத்து விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் இணையத்தில் வேலை, வயது, கல்வித் தகுதி, தேர்வு கட்டணம், தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.